வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். 2024 லோக்சபா தேர்தலில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவில் பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள நிஷான் பள்ளி வாக்குச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். மு.க. ஸ்டாலின் என்றால் செயல், செயல், செயல் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளேன் என 3 ஆண்டுகள் திமுக ஆட்சி நிறைவடைந்து 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் பெருமிதத்துடன் வீடியோ வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலுடனான தற்காலிக நிறுத்தத்துக்கு ஹமாஸ் ஒப்புதல் அளித்துள்ளது. எகிப்து மற்றும் கத்தார் நாடுகளின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஹமாஸ் நிறுத்தத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலின் நிலைப்பாடு என்ன? முதல்வர் ஸ்டாலினுக்கு உளவுத்துறையின் மூலம் சீக்கிரட் ரிப்போர்ட் சென்றுள்ளதாகவும் தேர்தல் முடிவுகள் வந்ததுமே அதிரடி மாற்றங்கள் நடக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். சவுக்கு சங்கரின் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் ஜெயிலில் 10க்கும் மேற்பட்டோர் சேர்ந்ததாகவும் கோவை சிறையில் சவுக்கு சங்கரை சந்தித்த பின் அவரது வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 23 ஆண்டுகளாக முதல்வராகவும் பிரதமராகவும் இருந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி மீது 25 காசு அளவுக்கு கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதத்துடன் கூறியுள்ளார். யூடியூபர் சாட்டை துரைமுருகன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட MP Navas கனி குறித்து 27ஆம் தேதி துரைமுருகன் தனது சேனலில் MP நவாஸ்கனியை வெற்றி பெற வைக்க ஜமாத் மூலம் பணம் விநியோகம் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு MP Navas கனி கடும் கண்டனம் தெரிவித்து ரூபாய் 5 கோடி மான நஷ்ட ஈடு கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் மற்றும் VK Pandian சென்ற ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியாமல் காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் சுமார் 30 நிமிடங்கள் வானில் வட்டமடித்தது. பின்னர் ஜெர்சிகுடா என்ற இடத்தில் பத்திரமாக தரையிறங்கியது. இது அவர்களிடையே சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது NIA விசாரணைக்கு டெல்லி துணைநிலை ஆளுநர் VK Saxena பரிந்துரை செய்துள்ளது நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பதவியில் இருக்கும் முதல்வருக்கு எதிராக NIA விசாரணை பரிந்துரைக்கப்படுவது இதுவே முதல் முறை. நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சவுக்கு சங்கரை 5 நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அதற்காக அனுமதி அளிக்குமாறு சைபர் கிரைம் போலீசார் கோவை மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரணம் தொடர்பாக அவர் எழுதியதாக கூறப்படும் கடிதத்தில் இடம்பெற்ற நபர்கள் சந்தேகத்திற்கு இடமானவர்கள் என 30 பேருக்கு போலீசாரால் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. பொருள் கடத்தல் வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஜாபர் சாதிக்கின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைந்த நிலையில் இன்று டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மீண்டும் ஜாபர் சாதிக் உட்பட 5 பேரின் நீதிமன்ற காவலை வரும் 29ஆம் தேதி வரை நீடித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.